பார்த்துக்கலாம். அப்போ பெண்பார் புலவர்களோட பாடல் இடமே பெறலை. இதில் எந்த பெண்பார் புலவர்களும் இந்த ஐங்குறுநூறில் பாடலை இயற்றவில்லை. சரியா? அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஐங்குறுநூறு முதன் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னா உவேசா. ஓகேவா? அப்போ ஐங்குறுநூறை முதன் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னா உவேசா. அது எந்த வருஷம் அப்படின்னா 1903. ஓகேவா? இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, இது எதில் இருக்கும்னா இந்த 1903ங்கிறது 10th சோசியலில் இருக்கும். ஓகேவா? இதை எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கணும்னா, மூணுனா ஐங்குறுநூறை நம்ம எப்படி பிரிக்கிறோம், மூணாக பிரிக்கிறோம். அப்போ அந்த மூணை வச்சு நான் அப்படி நான் செட் பண்ணி வச்சுக்கேன். நீங்களும் அப்படி செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாங்க பாடல் வரிகள் பார்க்கலாம். 3 தான் இருக்குது. ஸ்கூல் புக்கில் உள்ளது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நியூ புக்கு ஒன்று, ஓல்டு புக்கிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். நும்மனை சிலம்பு கழியி அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக. இது எந்த புக்கில் இருக்குன்னா 12th book, page number 50. ஓகேவா? 12th புக்கில் இருக்குது. இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஐங்குறுநூறு வந்து அந்த ஒரு லெசனாகவே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் போய் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. வதுவைனா என்னன்னு கேட்பாங்க. இது வந்து ஒரு பொருள், திருமணம்னு அர்த்தம். ஓகேவா? வதுவைனா என்ன? திருமணம். இது வந்து சொல்லும் பொருளில் இது கூட கேட்டு வைக்கலாம். நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். வெஞ்சின விரல்வேர் கலையை தஞ்சிலோதி வரக்கரைந்து தீமை. இதோட மீனிங் என்னென்னா, தாய் வந்து தன்னோட சோகத்தை வந்து ஒரு காகத்திட்ட சொல்லி அழைக்கிற சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இந்த பாடலோட மீனிங் அப்படி தான் வரும். இது எதில் இருக்குன்னா 12th old book. ஓகேவா? இந்த நியூ புக்குக்கு முன்னாடி எடிஷனில் இந்த பாடல் இருக்கும். இதை பாடினவர் யார் அப்படின்னா ஓதலாந்தையார் பாடியிருப்பார். ஓகேவா? ஓதலாந்தையார் நம்ம எதுக்கு பார்த்தோம்? பாலைத்திணை பாடியவர் ஓதலாந்தையார்னு பார்த்தோமா? அவர் தான் இந்த பாடலை பாடியிருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். காயா கொன்றை நெய்தல் முல்லை போதவில் தாளவோடு பிடலர்ந்து கவினி. ஓகேவா? இது எதில் இருக்குன்னா 11th new புக்கில் இருக்குது. ஓகேவா? காயா கொன்றை நெய்தல் முல்லை போதவில் தளவோடு பிடலார்ந்து கவினி. இது யார் பாடியிருப்பார்னா பேயனார் பாடியிருப்பார். ஓகேவா? இது எதில் இருக்குன்னா 11th new book. இது போய் படிங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.